வணக்கம், நான் Suba Veerapandian. ரஷ்ய நாட்டு எழுத்தாளர் மேக்சிம் கார்கி தன் வாழ்க்கை வரலாற்றை மூன்று பகுதிகளாக எழுதியிருக்கிறார். My childhood, my apprenticeship, my universities என்பது அந்த தலைப்புகள். என் குழந்தை பருவம், என் பயிற்சி களங்கள், நான் பயின்ற பல்கலைக்கழகங்கள் என்னும் தலைப்பில் அவர் எழுதியிருக்கிறார். அவர் ஒரு மிகச்சிறந்த எழுத்தாளர் என்பதால் தன் வரலாற்றையும் ஒரு நாவலைப் போலவே எழுதியிருக்கிறார். மூன்றாவது தொகுதியான யான் பயின்ற பல்கலைக்கழகங்களின் தொடக்கமே மிக நெஞ்சை நெருடுவதாக இருக்கிறது. அவர் தாய் தந்தையர் இல்லாமல் பாட்டியிடம் வளர்ந்தவர். படிப்பதற்காக பாட்டியை விட்டு ஊரை விட்டு புறப்படுகிற போது பாட்டி சொல்கிறாள், என் பேரனே, நீ என்னை விட்டு விலகி விலகி போய்க் கொண்டிருக்கிறாய், நான் மரணத்தை நெருங்கி நெருங்கி போய்க் கொண்டிருக்கிறேன் என்கிறார். அந்த இடத்தில் அவர் எழுதுகிற பல வரிகள் அந்த நூலில் குறிக்கத்தக்கனவாக இருக்கின்றன. அவர் சொல்லுவார், என்னதான் அறிவு எல்லாம் வளர்ந்தாலும் பசியும் காதலும்தான் உலகத்தை ஆள்கின்றன என்று கூறுவார். அது மட்டுமல்லாமல் சாதாரண மனிதர்கள் எப்போதும் எந்த ஒன்றுக்குமான மூலம் என்ன, அதற்கான தீர்வு என்ன என்று தெரிந்து கொள்வதை விட ஆறுதலைத்தான் விரும்புகிறார்கள். ஆறுதலையும் சமாதானத்தையும் தாண்டி ஞானத்தை பலர் விரும்பவில்லை என்கிறார்.